மகாராஷ்டிரா மாநிலம் பூனாவில் இட்லி கடையில் வேலை செய்வதற்காக சென்றிருந்தார். சென்ற இடத்தில் இருபது நாட்கள் வேலை செய்த பின்பு தொடர்ந்து அந்த பணியும் அங்குள்ள சூழலும் இந்தியும் தெரிய தமிழை தவிர வேறு மொழியும் தெரியாத காரணத்தினால் அவர் அங்கிருந்து ஊருக்கு வருவதற்கு புறப்பட்டு இரண்டு தினங்களுக்கு முன்னால் அவர் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் விரைவு வண்டியில் ட்ரெயின் டிக்கெட் எடுத்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தவர். ட்ரெயின் மாறி ஏறி இருக்காரு. ஏறினவர் போய் ட்ரெயினில் படுத்துக்கிட்டாரு. காலையிலே எழும்பி பார்த்தா மத்திய பிரதேச மாநிலம் போபால் பக்கம் கஞ்ச் பசோடா என்ற ஒரு மாவட்டம் ஒரு மாவட்ட தலைநகரம், அந்த ஊரில் இறங்கியிருக்காங்க. சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் அழைத்து சென்று என்ன விசாரித்தார்களோ தெரியவில்லை, இறந்ததாக நேற்று மாலை தகவல் வந்தது. அதற்கிடையில் அவர் ஒரு முறை பேசி இருக்கின்றார். என்ன நடந்தது என்பது அவருடைய மகள் இப்போது நீங்க கேட்டால் அவங்க தெளிவுபடுத்துவாங்க.
எங்கள் அப்பா வந்து எட்டு நாற்பத்தி மூணு முந்தின நாள் நைட்டு எட்டு நாற்பத்தி மூணுக்கு ஃபோன் அடித்து எங்கள் அம்மா பேர் சொல்லி என்னை காப்பாற்றுன்னு சொன்னாங்க. என்னை விட்டுருங்க, நான் வேலைக்கு வந்திருக்கேன் வேலைக்கு வந்திருக்கேன்னு எங்கள் அப்பா சொன்ன சவுண்டு கேட்டுச்சு. திரும்ப அதே ஹிந்திக்கார நம்பருக்கு ஃபோன் அடித்து எந்த இது என்ன ஸ்டேஷன், ஒரு அண்ணனை வச்சு பேசி எந்த ஸ்டேஷன் கேட்கும்போது இது மத்திய பிரதேஷ் போகிற ட்ரெயின். எங்கள் அப்பா நான் கன்னியாகுமரி ட்ரெயினுன்னு சொல்கிறாங்க, மத்திய பிரதேஷ் போகிற ட்ரெயின் அப்படின்னு சொன்னோன்னே இத்தாருங்கிற இடத்துல பத்து இருபத்தஞ்சுக்கு இறக்கி விடுவேன்னு சொன்னாங்க. இறக்கி விட்டு நாங்கள் ஒரு போலீஸ்ட்ட ஒப்படைச்சிருங்க எங்கள் அப்பாவை அப்படின்னு சொன்னோம். இருபத்தஞ்சுக்கு நான் இறக்கி விட்டு போலீஸ்ட்ட ஒப்படைச்சிட்டேன்னு அந்த ஹிந்திக்காரங்க சொல்லிட்டாங்க. திரும்ப அவங்க ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் நேற்று நான் ஆறு மணி போல் எங்கள் அம்மைக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. இப்படி மாசான முத்துங்கிறது யார், உங்கள் கணவரான்னு கேட்டு அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஃபோட்டோலாம் அமுச்சு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எதுவுமே பேசலை. ஃபோன் பண்ண நேரம்லாம் காப்பாற்று காப்பாற்றுன்னு தான் சொன்னாங்க. முதலமைச்சர் வந்து எங்கள் அப்பா பாடியை வாங்கி எப்படியா சீக்கிரம் இங்கே கொண்டு வரணும், எங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும். எங்களுக்கு வேற யாருமே இல்லை, எங்கள் அப்பா மட்டும்தான் இருந்துச்சு. எங்கள் அப்பாவை மட்டும் சீக்கிரமாக அங்கே கொண்டு வர ஏற்பாடு பண்ணி தரணும்.